நம் தாய்மடியான கீழடியில் அகழாய்வு நடத்தி தமிழனின் பெருமையை உலகெங்கும் கொண்டு சென்ற ஒரு அருமையான தொல்லியல் துறை ஆய்வாளர். அவர் பேசியதற்கு அடுத்து நான் பேசுவது இன்று நான் பெற்ற பெரிய பேறு. அதைவிட ஒரு பெரிய சந்தோஷம், அவர் வந்து எங்க மாவட்டத்துக்காரர், திண்டுக்கல்லில் பழனி என்ற அந்த முருகப்பெருமான் இருக்கக்கூடிய அந்த ஊரில் பிறந்து, எங்க மாவட்டத்தில் பிறந்து இன்று உலகம் முழுவதும் அவருடைய ஆய்வறிக்கை எப்போது வெளிவரும் என்று எல்லோரும் காத்து கொண்டிருக்கின்ற அளவிற்கு தமிழனுக்கு பெருமை சேர்த்த அந்த ஆய்வினை நிகழ்த்திய அந்த பொன்னான கரங்களுக்கு உங்கள் அனைவரின் சார்பாக முத்தமிட்டு வணங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பை பயன்படுத்தியவன் தமிழன். பானை ஓடுகளில் தமிழ் எழுத்துக்கள் எழுதப்பட்டன. முதன் முதலில் எழுத்துக்கள் எழுதப்பட்டது களிமண்ணில், அதற்கு அடுத்து எழுதப்பட்டது பானை ஓடுகளில், அதற்கு அடுத்த வளர்ச்சியாக கற்களில் கல்வெட்டுக்களாக எழுதப்பட்டது. அதற்கு அடுத்த வளர்ச்சி விலங்குகளின் தோள்களில் எழுத்துக்கள் எழுதப்பட்டது. அதன் பிறகு அடுத்த வளர்ச்சியாக அந்த காலத்தில் மனிதன் பயன்படுத்திய துணிகளில் எழுத்துக்கள் எழுதப்பட்டது. அதன் பிறகு சீன நாட்டில் காகிதம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகுதான் காகிதங்களில் எழுதப்பட்டது. இந்த இடைப்பட்ட காலத்தில் எதில் எழுதினார்கள் என்றால், இன்று காடுகளில் கம்பீரமாக நின்று கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசின் அரசு மரமான பனை மரத்தின் ஓலைகளில் தான் எழுத்துக்கள் எழுதப்பட்டன. அந்த பனைமர ஓலைக்கு அடுத்து நூல்கள். இந்த களிமண்ணில் எழுதப்பட்ட காலம் தொடங்கி பேப்பர்ல எழுதின அந்த காலம் வரை எத்தனை ஆண்டுகள் tamil வாழ்ந்திருக்கிறது என்பதை இலக்கியங்களில் நாம் ஆயிரம் ஆண்டுகளாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருந்தோம். அதை யாரும் நம்ப மறுத்தார்கள். இன்று கீழடியில் கிடைத்த அந்த பானை ஓடுகளில் கிடைத்த எழுத்துக்களை உலகெங்கிலும் காட்டி மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன் நாகரிகத்தோடு வாழ்ந்தவன், எழுத்துக்களோடு அறிவுபூர்வமாக வாழ்ந்தவன் தமிழன் என்ற அந்த அறிவியல் பூர்வமான மெய்ப்பிப்பை இந்த உலகிற்கு கொண்டு வந்த ஒரு அறிவியல் அறிஞர். என்னைய தலைப்பை விட்டுவிட்டு அவரை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு எல்லாரும் நினைக்கலாம். திருவள்ளூர் மக்களுடைய ரசனை எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை. இந்த கூட்டத்தில் நடந்து வந்துகிட்டு இருக்கும்போதே ஒரு அம்மா டிவியில பார்த்தா கிழவி மாதிரி இருக்காரு, நேர்ல நல்லா இருக்காருன்னு.
திருவள்ளூர்காரங்க எதையும் மனசுல வச்சு வச்சுக்க மாட்டாங்க, வஞ்சகம்லாம் சொல்லுவாங்க. டிவியில ஏன் கிளைய மாதிரி இருக்கோம்னா பவுடரை போட்டு லைட்டை போட்டு உட்கார வச்சிருப்பான். இங்கே நான் அழகா இருக்கிறதுக்கு காரணம், அறிவு திருவிழாவான புத்தக திருவிழாவில் யார் வந்தாலும் அழகாக இருப்பார். ரியல் ரியல் தான், டுபாக்கூர் டுபாக்கூர் தான். அதனால ரீல் வேற ரியல் வேற. அந்த அம்மா சொன்னது உண்மைதான். ஆனா இந்த கூட்டத்துல உட்கார்ந்து நம்ம மாணவிகள்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்காங்க. போலாமா வேணாமா, எப்படி போறது, நம்ம அஞ்சரைக்கெல்லாம் வந்துட்டோம்லடி, போலாமா வேணாமா, லியோனி இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்ட்டு போலாமா வேணாமான்னு ஒரு ஐயப்பாட்டோடையே இங்கிட்ட அங்கிட்ட உழவி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இரண்டாவது நாளே இந்த அரங்கம் முழுவதும் நிறைந்து எங்கள் மனதை நிறைய வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் உயிரினும் மேலான திருவள்ளூர் ரசிக பெருமக்களையும் புத்தக பிரியர்களையும் மனதார இந்த பட்டிமன்ற அரங்கிற்கு வருக வருக வருகவென்று வரவேற்கிறேன். மகிழ்வூட்டி வழிகாட்டுவது திரை இசையா இலக்கியமா? எப்படி தலைப்பு பாருங்க. ஒரு மனிதனுக்கு மகிழ்வூட்டணும் முதல்ல. யாராவது இது வரைக்கும் நான் எதுக்காக வாழ்றேன்னு கேட்டா, நான் எதுக்காக வாழ்றேன்னாங்க, காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்கணுங்க, அதுக்காகத்தான் வாழ்றேன்னு யாராவது இது வரைக்கும் சொல்லியிருக்கமா? மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதுதான் ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய எண்ணம். அதனாலதான் தொல்காப்பியர் வந்து எட்டு வகை மெய்ப்பாட்டியல்ல முதல்ல எதை வச்சார்னா நகையே, அழுகை, இளிவரல், மறுக்கை, அச்சம் அப்படின்னு வரிசையா. அதுல முதல்ல வச்சது நகை, சிரிப்பு. உண்மையிலே ஒரு மனிதனுக்கு சிரிக்க தெரியலன்னா அது ஏதோ பெரிய பிரச்சனையில இருக்கான்னு அர்த்தம். அதனாலதான் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் சிரிப்பை பத்தியே ஒரு பாட்டு எழுதினார். இந்த கூட்டத்தில் உட்கார்ந்து இருக்கவங்க ஒவ்வொருத்தரையும் நான் பார்க்கிறேன். சில பேரு திருமணம் முடித்தவர்கள் உட்கார்ந்துருப்பீங்க, முடிக்காதவர்கள் இருப்பீங்க, ஏன்டா முடிச்சோம்னு இருக்கவங்க உட்கார்ந்துருப்பாங்க. தெரியாம முடிச்சிட்டேன்ப்பா, நிம்மதியா இருந்திருக்கலாம். அந்த ஆளை எந்த நேரத்துல நான் பார்த்தோனோ என் வாழ்க்கை எப்படி ஆயிப்போச்சு. என்ன கைதட்டுறீங்கன்னா எல்லாரும் அந்த பொழப்பு தானா? இன்னொரு குரூப் என்னன்னா, ஏதோ முடிச்சு சந்தோஷமா தான் இருக்கான், இது தொடர்ந்து நீடிக்குமான்னு தெரியலையே அப்படிங்கிற ஐயப்பாட்டோட இருப்பீங்க. எல்லாம் கலந்தவங்க தான். திருமணம் நமக்கு யாராவது முடிச்சு வைக்க மாட்டாங்களா அப்படின்னு ஏக்கத்தோட உட்கார்ந்துருப்பீங்க. இன்னைக்கு எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? லியோனிக்குன்னே தேர்வு செஞ்சு இந்த நாளை கலெக்டர் கொடுத்திருக்காரு.
காதல் காதலர் தினம். அதனாலதான் இந்த நாள்ல பட்டிமன்றம் பேசுறது எனக்கு அவ்வளவு சுகமா இருக்கு. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து எங்களை எல்லாம் பெருமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அரசு துறை அலுவலர்கள் அனைவருக்கும், இந்த நிகழ்ச்சியில் வரவேற்புரையாற்றிய வேளாண்மை இணை இயக்குனர் அருமை சகோதரர் செல்வராஜ் அவர்களுக்கும், நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற உதவி இயக்குனர் ஊராட்சிகள் கே எஸ் யுவராஜ் அவர்களுக்கும், இந்த மேடையின் முன்னால் அமர்ந்து எங்களை எல்லாம் மகிழ்ச்சிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியினுடைய செயலாளரும் என் அன்பு சகோதரருமான திரு தாஸ் அவர்களையும், ஆசிரியர் அரசு ஊழியர் கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலாளர் அன்பு தம்பி அருணன் அவர்களையும் என்னுடைய சிறப்பான நன்றிகளை சொல்லி, அனைத்து அரசு துறை அலுவலர்களுக்கும் என்னுடைய சிறப்பான வாழ்த்துக்களும் வணக்கமும். காதலர் தினத்தன்னைக்கு லியோனி பட்டிமன்றம். அதனாலதான் வேற ஏதாவது ஒரு தலைப்பை கொடுக்காம இதை கொடுத்ததுக்கு அதுதான் காரணம். மகிழ்வூட்டி வழிகாட்டுவது. உலகத்திலேயே ஒரு மொழியை கேட்டவுடன் மகிழ்ச்சி அடைகிற ஒரு மொழி tamil மொழி தான். காரணம், நம்ம பயன்படுத்துற அந்த இரண்டு முக்கியமான சொற்களிலேயே எவ்வளவு ஆழமான அர்த்தம் இருக்கு பாருங்க. அம்மா, அப்பா. அம்மாங்கிற சொல் எவ்வளவு பொருள் பொதிந்த சொல் பாருங்க. ஆங்கிறது உயிரெழுத்து, இம்முங்கிறது மெய்யெழுத்து, மாங்கிறது உயிர்மெய் எழுத்து. உயிரை தந்து மெய்யையும் தந்து என்னை உயிர்மெய்யோடு இந்த உலகத்திற்கு தந்தவள் அம்மா. உண்மையிலே இப்படி ஒரு மொழியை நம்ம எங்கேயாவது பார்க்க முடியுமா? அப்பா உயிரை தந்து, ஆ இப்பு மெய்யை தந்து, பா உயிர்மெய்யை தந்து இந்த உலகத்திற்கு தந்தவர் அப்பா. அதுலயும் பாருங்க, அப்பால இருக்க இப்பு வல்லினா, அம்மால இருக்கிற இம்மு மெல்லினா. அம்மா வந்து எப்பயும் மென்மையா தான் இருப்பாங்க. ஒரு பிள்ளைய அடிச்சோன்னா, ஏன் என் பிள்ளைய இப்படி அடிக்கிற, ஒரு பிள்ளை கருவேப்பிள்ளை கொத்தாட்டம் பெத்து வச்சிருக்கேன், பொழுது போலன்னா நீ அடிப்பியா அப்படின்னு அடிக்கிற கையை ஓங்கணுன்னே குறுக்க வந்துருவாங்க. ஏ பிள்ளைய அடி பெத்து வச்சிருக்க, ஓ மகனே கணக்குல பன்னெண்டு மார்க் வாங்கியிருக்கேன், இவன் அப்புறம் அடிக்காம என்ன செய்யறது அப்படிம்பாரு அப்பா. அதுக்கு அந்த அம்மா, நீங்க அஞ்சு மார்க் வாங்கினீங்கன்னு இப்பதான் உங்க அப்பா சொல்லிட்டு போனாரு, அப்புறம் உங்க மகன் எப்படி இருப்பேன் போங்க அப்படின்னு அவங்க அம்மா முந்தானையில ஒளிஞ்சுக்கிட்டு அவன் அவங்க அப்பாவை அஞ்சா ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்ல கையெழுத்த போட்டு பேசாம போங்கப்பா அப்படிங்கிறான்.
அம்மாங்கிறது மெல்லினம், அப்பாங்கிறது வல்லினம். அதனாலதான் வீட்டுல எல்லா ஆம்பளை பிள்ளைகளையும் கேட்டா, நீங்கெல்லாம் அப்பா பிள்ளைகளா அம்மா பிள்ளைகளான்னு கேட்டா, ஆம்பளை பையங்க பூரா நாங்கெல்லாம் எங்க அம்மா பிள்ளைய. ஏண்டா அப்பா மனுஷன் அந்த ஆளு, அந்த ஆளு எப்ப வீட்டுல இல்லையோ அப்பதான் நாங்க நிம்மதியா இருப்போங்கிறான். பொம்பளை பிள்ளைகளை கேளுங்க, நீங்கெல்லாம் அப்பா பிள்ளைகளா அம்மா பிள்ளைகளா? நாங்கெல்லாம் எங்க அப்பா பிள்ளைய. அம்மா தாய் தாயா பேய். அந்த அம்மா எங்களை எங்க நிம்மதியா விடுதா? ஜடை இப்படி பின்னணும், ஸ்காலை போட்டு கிளிப்பு குத்தணும், பின்னு குத்தணும், ஜடை எப்படி போடணும், நேரம் பொடி அப்படின்னு ஜடை பின்றதுக்குள்ள பத்து கொட்டு கொட்டுது. இதெல்லாம் தாயா? ஒரு பெண் குழந்தை தன் தந்தையின் மடியில் அமர்ந்திருப்பது ஒரு இளவரசி சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பதை விட மகிழ்ச்சியானது. அதே மாதிரி அந்த பையன் அவங்க அம்மாவோட முந்தானையில ஒளிஞ்சுக்கிட்டு அவங்க அப்பாவை அப்படி காட்டுறான் பார், அந்த ஒரு பாச பிணைப்பு. இதெல்லாம் வந்து இந்த மகிழ்ச்சியான தருணங்கள். வாழ்க்கையில நீங்க ஒவ்வொரு நினைவுகளையும் இப்படி அசை போட்டு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்துல நீங்க மகிழ்ச்சியா இருந்தீங்கன்னு அந்த சம்பவங்களை அப்படியே கணக்கு போட்டு பாருங்க. எப்ப எப்ப வேதனைப்பட்டீங்க, எப்ப மகிழ்ச்சியா இருந்தீங்க. ஆனா வேதனையான சம்பவங்கள் நமக்கு உடனே நினைவுக்கு வரும். எங்க அப்பா என்னைய சின்ன பிள்ளையில அடிச்சு இந்த இடத்துல ஒரு காயம் இருக்குவாரு, அதையே நினைச்சிட்டு இருப்போம். மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய யோசிச்சு யோசிச்சு அதையே திரும்ப அசை போட்டு கொண்டிருப்பதுதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதுதான் மகிழ்ச்சியான நினைவுகளை அப்படியே அசை போட்டுக்கிட்டே இருக்கும். உலகத்திலே இப்படி ஒரு பாட்டு எங்கேயாவது பாரதிதாசன் பாடினார் பாருங்க. துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா, அன்பில்லா நெஞ்சில் தமிழில் பாடி நீ அல்லல் நீக்க மாட்டாயா. அன்பில்லா நெஞ்சில் தமிழில் பாடி நீ அல்லல் நீக்க மாட்டாயா. அப்ப ஒரு தமிழ் சொல் வந்து நமக்கு துன்பத்திலிருந்து விடுதலை தரும். அப்படி ஒரு ஆற்றல் இருக்கு. அதான் அம்மாங்கிற சொல். நமக்கு ஏதாவது ஒரு வலி வர்றப்ப நம்ம அம்மா அம்மான்னு தான் அலறுவான். எப்பயுமே ஒரு ஆபரேஷன் பண்ணி ஒருத்தனுக்கு வலிக்குது, அம்மா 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 அப்படின்னு தான் அலறுவானே ஒழிய, யாராவது ஒருத்தன் அவங்க மனைவி பேரை சொல்லி இது வரைக்கும் கத்திருக்கானா ஆஸ்பத்திரியில? லட்சுமி லட்சுமி. நர்சம்மா வந்து ஏண்டா ஆபரேஷன் பண்ணி படுத்து கிடக்குற என்ன லட்சுமி? அந்த நர்ஸு பேர் லட்சுமி. சண்டைக்கு வருது. அம்மா அப்படின்னு கூப்பிட்டா யார் வேணாலும் திரும்புவாங்க. வலி வரும் பொழுது நாம் உச்சரிக்கும் வார்த்தை அம்மா.
அப்பாங்கிற வார்த்தையை எப்ப பயன்படுத்துவோம்னா வலி தீரும் போது. வலியெல்லாம் அப்படியே குறைஞ்சோன்னா அப்பா அப்படிமா. வலி குறையும் போது ஒரு மனிதன் உச்சரிக்கும் வார்த்தை அப்பா, வலியிலிருந்து விடுதலை தருவதற்காக உச்சரிக்கும் வார்த்தை அம்மா. அதனால்தான் துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா, அன்பில்லா நெஞ்சில் தமிழில் பாடி நீ அல்லல் நீக்க மாட்டாயா. இலக்கியம் தாயா ஒரு மனிதனுக்கு மகிழ்வூட்டி வழிகாட்டுவது அப்படின்னு பேசுறதுக்கு ரெண்டு பேர் இலக்கிய பேச்சாளர். பாத்தீங்களா ட்ரெஸ் பாத்தீங்களா? ஒரு நாகசரத்தை கையில கொடுத்தோம்னா உண்மையிலே சிக்கல் சண்முக சுந்தரம் தான். அருமையான இந்த ஜிப்பா நானும் போடணும்னு ஆசையா தான் இருக்கு. என்னன்னு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சுட்டு வந்துட்டீங்களான்னு கேட்பாங்க. இருந்தாலும் அவருக்கு ஜம்முன்னு இருக்கு. பேராசிரியர் விஜயகுமார் ஏசிஏ கலை மற்றும் அறிவியல் கலைக்கல்லூரியில தமிழ்துறை தலைவராக இருக்கிறார். மதுரையை சேர்ந்தவர், முனைவர் பட்டம் பெற்றவர். இவரிடம் படித்த இரண்டு மாணவர்கள் தான் உலக புகழ் பெற்ற ஒலிம்பிக் செஸ் வீரர்கள் பிரக்யானந்தா, வைஷாலி ஆகிய இருவரும் இவருடைய மாணவர்கள். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய பேராசிரியர் இலக்கிய கருத்துக்களை அள்ளி தெளிக்க வந்திருக்கிறார். அவரோடு இணைந்து இலக்கியமே என்று பேசுவதற்காக வருகை தந்திருப்பவர் கோவையைச் சேர்ந்த நாகநந்தினி. இவர் மதுரை, அவங்க கோயம்புத்தூர். ஆனா இருக்கிறது சென்னை. யாரு? விஜயகுமார். கோயம்புத்தூருக்குள்ள போனோம்னாலே அந்த ஒரு ஸ்லாங், ஒரு மொழி வந்துடும். யானுங்க நீங்க சோழி போட்டு போங்க, சாப்பிட்டு போட்டு போங்கண்ணா, ஏனுங்க பண்ணி போட்டு போறீங்க, ஏனுங்கண்ணா, இல்லைங்கண்ணா, சொல்லுங்கண்ணா, பார்த்து போட்டு போங்கண்ணா, சொல்லி போட்டு போங்கண்ணா. எங்க மதுரைக்காரன் பஸ்ல போயிருக்கேன், கண்டக்டர் யானுங்க எங்கெங்க போகுங்கண்ணா அப்படின்னு இருக்காரு. சௌரிபாளையம் போகணுமையா அப்படின்னு இருக்கேன். சௌரிபாளையம் போகணுங்களா, டிக்கெட் வாங்கி போட்டு போங்க அப்படின்னு இருக்காரு. வாங்கின டிக்கெட்டை எதுக்கு போட்டு போக சொல்ற? காசு கொடுத்து வாங்கின டிக்கெட்டை எதுக்குடா கீழே போட்டு போக சொல்லு. சண்டை. வாங்கி போட்டு போறது, சாப்பிட்டு போட்டு போறது, கல்யாணத்தை பண்ணி போட்டு போறது அப்படின்னு பேசுவாங்க. உலகத்திலே ஒரு மரியாதையான மொழி என்று கோவை மாவட்டத்தின் கொங்கு மண்டலத்தின் மொழியை சொல்வார். ஏனுங்க, சொல்லுங்க, ஆமுங்க, இல்லைங்க. இவர் சென்னையில் இருக்கார், ஆனா மதுரைக்காரர். மதுரையோட ஸ்லாங் பார்த்துறீங்களா? Present tense, past tense, future tense, மூணு டென்ஸையும் ஒன்னா கூட்டி ஒரு புது டென்ஸ்ல பேசுவான் மதுரைக்காரர். மாமா சாப்பிட்டியா? ஒன்று சாப்பிட்டேங்கண்ணா, சாப்பிட்றேங்கண்ணா, சாப்பிட போறேங்கண்ணா, சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன், கண்டினியூஸ் டென்ஸ். மதுரையில் சாப்பிட்றோம்ல அப்படின்னா சாப்பிட்றோம்ல அப்படின்னா சாப்பிட்றானா சாப்பிட்டானா சாப்பிட கண்டே பிடிக்க முடியாது. மாமா பொண்ணு கொடுப்பியா? கொடுப்போம்ல அப்படிம்பாரு. கொடுப்பாரா மாட்டாரா கண்டுபிடிக்க முடியாது. கொஞ்சம் ஒரு இருநூறு கிலோமீட்டர் தள்ளி போனீங்கன்னா திருநெல்வேலி. ஏல என்னலே சொல்லுத, சைக்கிள் எடுத்து சமட்டிலே ஒழுங்கா வயிறு வலிக்கிறது அப்படின்னு சொல்ல சொல்லுங்க திருநெல்வேலிக்காரர. வயிறு வலிக்கி அப்படிம்பாங்க. வலிக்கிறது வலிக்கி. சொல்லுகிறான் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க, சொல்லுதான். சொல்லுகிறான் சொல்லுதான். சொல்வார்கள் சொல்ல சொல்லுங்க, சொல்லுவாக அப்படிம்பாங்க. கோயம்புத்தூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி. தஞ்சாவூர்ல பாத்தீங்கன்னா ஓ போட்டு பேசுவாங்க. வருவாவோ போவாவோ வந்திருப்பாவோ அப்படின்னு. ஏன்னா அந்த வெத்தலை போட்டு போட்டு அந்த எச்சி ஒழுவாம அப்படியே பேசி பேசி அவ வந்திருப்பாவுல சொல்லிருப்பாவா வா பேசுறாங்களா அப்படின்னு அந்த ஓ தஞ்சாவூர். ஆனா தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை இருக்கு பார்த்தீங்களா? அந்த தமிழை யாரு தான் கண்டுபிடிச்சான்னு தெரியல. நான் என்ன கட்சி கல்ல வெத்தலைக்கு நான் பார்த்துக்கின்னு வந்தேன்னு இருக்கிறேன் அண்ணியா லியோனி சார் நீ இட்டுன்னு போடா அப்படின்னு நான் ஒருத்தன். இட்டுன்னு போறதா அப்படின்னா என்னன்னா பயந்துட்டேன் நான். இட்டுன்னு போறதுன்னா கூட்டிட்டு போறது. இங்க கூட்டிட்டு போறதுன்னா அர்த்தம் வேற. லியோனிய கூட்டிட்டு போய் என்ன என்ன செய்ய சொல்றாங்க. இட்டுன்னு போறது சொல்லிக்கின வந்துக்கின என்னப்பா என்ன பேசின்னு இருக்கிற நாஸ்டா துணியா அப்படிமா. இது என்னன்னா காலையில சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு நாஸ்டா துணியா. கோயம்புத்தூர் tamil. அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப பாடி லாங்குவேஜ் ரொம்ப அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு தான் பேசுவாங்க. என்ன காரணம்னா, நான் ஆரம்பத்தில் அவங்க ஸ்கூல் படிக்கிற காலத்திலேருந்தே எங்கள் டீம்ல பேசுறாங்க. என்னடா அது இவ்வளவு அலட்டலா இருக்கே பேச்சுன்னு பார்த்தேன். அப்புறம் விசாரிச்ச பிறகுதான் அவர்கள் காது கேளாத வாய் பேசாத குழந்தைகளுக்கு ஆசிரியரா இருக்காங்க. அதனால அந்த முக பாவனையோட பேசினா தான் அந்த குழந்தைகளை சந்தோஷப்படுத்த முடியும். அவங்க தான் நாகநந்தினி. திரை இசைய அப்படின்னு பேசுறதுக்கு இங்க வந்திருக்காங்க. அந்த காலத்து பழைய பாட்டுல இருந்து இப்ப லேட்டஸ்ட் சாங் வரைக்கும் எடுப்பார். பழைய பாட்டு யாரு? இப்ப நான் ஒரு பாட்டு பாடுறேன், திரைப்பட பாட்டு, காதல் பாட்டு. காதலர் தினத்து அன்னைக்கு பழைய காதல் பாட்டு ஒன்று பாடுறேன். அது உங்களுக்கு முதல்ல புரியுதான்னு பாருங்க. மனமோகம் நாகநங்கே வாடுதே கனவிலும் என் மனம் மனமோகம் மனமோகம். இந்த பாட்டை பாடி ஒருத்தன் பீச்சில் ஒரு பொண்ணை லவ் பண்ணான்னா அந்த பிள்ளையோட நிலைமை என்ன ஆகும்னு யோசனை பண்ணி பாருங்க. இன்னொரு பழைய பாட்டு தியாகராஜ பாகவதர் பாட்டை கேட்டீங்கன்னா அடேங்க அப்பா, வதனமே சந்திர பிம்பமோ மலர்ந்த சரோஜமோ வதனமே சந்திர பிம்பமோ. அந்த பாட்டுல இருந்து இப்ப லேட்டஸ்டா இருக்கிற பாட்டு வரைக்கும் படிப்பார். நீ இருக்கிறது ஓல கோட்டாயா, சும்மா நடக்கிறது தவளை கட்டாயா, மஜாவா எனக்கிறிய பஞ்சு முட்டாயா, ஆமா பஞ்சு முட்டாயா, தோஜாவா இருக்கிறனே ஓமடியில சாஞ்சு, சாஜாவா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட் மூஞ்சி, காஞ்ச மிளகா போல நான் இருக்கிற. அந்த பாட்டு வரைக்கும் எப்படி மகிழ்வூட்டி வழிகாட்டுகிறதுன்னு பேசுறதுக்கு கவிஞர் இனியவன். இவர் எப்படியப்பட்டவர்னா, எப்படியப்பட்ட சிக்கலான சினிமா பாட்டையும் அதுக்கு கோனார் நோட்ஸ் எழுத சொன்னா இவர் எழுதிடுவார். லாலாக்கு டோல் டொப்பிமா கண்ணே கங்கம்மா இடுப்ப சுத்தி திருப்பி பாரம்மா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. லாலாக்கு டோல் டொப்பிமா கண்ணே கங்கம்மா இடுப்ப சுத்தி திருப்பி பாரம்மா. இந்த பாட்டுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாரு பாருங்க. லாலா என்றால் திருநெல்வேலியில் அல்வா கிண்டும் இடம், டோல் டோல் என்றால் அடுப்பு, டப்பி என்றால் மாவு வைக்கும் பெட்டி. மாவு வைக்கும் பெட்டியில் லாலா கடையில் அல்வா கிண்டும் கங்கம்மா என்ற பெண்ணே, உன் இடுப்பை அடிக்கடி திருப்பி பார், ஏனென்றால் அடுப்பில் இருக்கும் தீ உன் சேலையில் பற்றிவிடக்கூடும் என்று பெண்களை பாதுகாப்பதற்காக கவிஞர் வாலி எழுதிய பாடல் அப்படின்னார். கவிஞர் வாலி கேட்டுட்டு கண்ணீர் விட்டு அழுகிட்டார். சத்தியமா இப்படி நான் நினைச்சு எழுதவே இல்லடா, உங்கால் தாண்டா எல்லா பாட்டுக்கும் விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னார். அது மாதிரி சினிமா பாட்டை பேசுறதுக்குன்னு அற்புதமான பேச்சாளர் கவிஞர் இனியவன்.